அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அஷ்டலட்சுமியர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அஷ்டலட்சுமியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலட்சுமி அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. அஷ்டலக்ஷ்மி அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. பல கோடி மக்களது வாழ்க்கை உம்மால் கொளிக்கும். பல கோடி மக்களது வாழ்க்கை உம்மால் கொளிக்கும். பவளமுத்தும் மகுடங்கள் உம் சிரத்தினிலே ஜொலிக்கும். பவளமுத்து மகுடங்கள் உம் சிரத்தினிலே ஜொலிக்கும். அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலக்ஷ்மி அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. ஆதிலட்சுமி தாயே ஐஸ்வர்யம் பெருக்கு. அமைதியினை எமக்கு தந்த சுமைகள் தனை இறக்கு. ஆதிலக்ஷ்மி தாயே ஐஸ்வர்யம் பெருக்கு. அமைதியினை எமக்கு தந்த சுமைகள் தனை இறக்கு. ஜோதியை எம் மனையில் ஏற்றி இருளை நீயும் விளக்கு. சொர்ணலட்சுமியே உன்னால் வருவோம் உயர்நிலைக்கு. ஜோதியை எம் மனையில் ஏற்றி இருளை நீயும் விளக்கு. சொர்ணலட்சுமியே நாங்கள் வருவோம் உயர்நிலைக்கு. சொர்ணலட்சுமியே உன்னால் வருவோம் உயர்நிலைக்கு. அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலட்சுமிய அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. சந்தான லட்சுமியே நீ மழலை செல்வம் கொடுத்திடுவாய். சங்கடங்கள் யாவினையும் சடுதியிலே தடுத்திடுவாய். சந்தான லட்சுமியே நீ மழலை செல்வம் கொடுத்திடுவாய். சங்கடங்கள் யாவினையும் சடுதியிலே தடுத்திடுவாய். விந்தை பல புரிந்து வினையை களைந்தெடுத்திடுவாய். விந்தை பல புரிந்து வினையை களைந்தெடுத்திடுவாய். வித்யாலட்சுமியே அறிவை போதித்தெம் வாழ்வை மேம்படுத்திடுவாய். வித்யாலட்சுமியே அறிவை போதித்தெம் வாழ்வை மேம்படுத்திடுவாய். வித்யாலட்சுமியே அறிவை போதித்தெம் வாழ்வை மேம்படுத்திடுவாய். அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலட்சுமி அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு.
தானியலட்சுமி தாயே நீ மழை பொழிய வைப்பாய். தாவரங்கள் தழைத்தோங்க தக்க துணை இருப்பாய். தானியலட்சுமி தாயே நீ வான் பொழிய வைப்பாய். தாவரங்கள் தழைத்தோங்க தக்க துணை இருப்பாய். காண்பவரை கவரும் விதம் எழிலுடன் வீற்றிருப்பாய். காண்பவரை கவரும் விதம் எழிலுடன் வீற்றிருப்பாய். கஜலட்சுமி தாயுந்தனால் வாழ்ந்திடுவோம் சிறப்பாய். கஜலட்சுமி தாயுந்தனால் வாழ்ந்திடுவோம் சிறப்பாய். அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலட்சுமி அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. வீரலட்சுமி தாயுன்னால் விரோதியர் கதை முடிப்போம். விஜயலட்சுமி தாயுன்னால் வெற்றி முரசை அடிப்போம். வீரலட்சுமி தாயுன்னால் விரோதியர் கதை முடிப்போம். விஜயலட்சுமி தாயுன்னால் வெற்றி முரசை அடிப்போம். பூரண நல்வாழ்வு பெற புனித நூலை படிப்போம். பூரண நல்வாழ்வு பெற புனித நூலை படிப்போம். புகழ்மிகையோர் நீர் சுரக்கும் அமுதை அள்ளி குடிப்போம். புகழ்மிகையோர் நீர் சுரக்கும் அமுதை அள்ளி குடிப்போம். புகழ்மிகையோர் நீர் சுரக்கும் அமுதை அள்ளி குடிப்போம். அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலட்சுமியரே அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. பல கோடி மக்களது வாழ்க்கை உம்மால் கொளிக்கும். பவளமுத்தும் மகுடங்கள் உம் சிரத்தினிலே ஜொலிக்கும். அலங்காரம் பண்ணிடுவோம் மலர்களாலே உமக்கு. அஷ்டலட்சுமி அன்னையரே ஆசி நல்குவீர் எமக்கு. ஆசி நல்குவீர் எமக்கு. நன்றி, வணக்கம்.